வணக்கம் Jaya TV viewers. நாம வார வார கைமணத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி செஞ்சுட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி மட்டனை பேஸ் பண்ணி செய்ய போகிறோம். என்ன ரெசிபி, என்ன டீட்டெயில், இது எல்லாமே நான் உங்களுக்கு செய்ய பார்த்து சொல்கிறேன்.
அப்பதான் சொல்லணும்.
எட்டிக்கிட்டு மிதிச்சே தண்ணில அதுக்குள்ள போயிருவேன்.
சரி சமைங்க.
நான் சமைக்க தான் போகிறேன். அப்புறம் நீ சொல்லி நான் என்ன சமைக்கணும்? நான் சமைக்க தான் வந்திருக்கேன். நீ தான் உப்புக்கு சப்பானி சும்மா வந்திருக்கிற.
ஓகே, இங்க மட்டன் வச்சிருக்கீங்க.
நீ என்ன செய்ய வந்திருக்க?
ம்.
மட்டன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் மெமரி இருக்கும். நீங்கள் மறந்துட்ட ரெண்டு மட்டன் ரெசிபி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன ரெசிபி, என்ன டீட்டெயில், இது எல்லாமே இந்த பொண்ணு கெஸ் பண்ணிட்டு அது வரைக்கும் நம்ம குக் பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஆக மொத்தம் டிஷ்ஷ சொல்லவே மாட்டீங்கல்ல?
Surprise.
It's okay, you carry on.
சரி, நாங்க அப்படி மறந்த என்ன ரெசிபிய நீங்க இன்னைக்கு தேடி எடுத்துட்டு வந்திருக்கீங்க சொல்லுங்க. ஒண்ணு சொல்லுங்க.
உனக்கு ஒரே ஒரு க்ளூ தரேன்.
ம்.
இந்த டிஷ்ஷு பேரில் படம் வந்திருக்குது.
படமா?
அதுவும் 1, 2 இல்லை 3 வரைக்கும் வந்திருக்குது. சரி, லாஸ்ட்டாக ஒரு க்ளூ.
ம். ஓகே.
காஞ்சனா மாதிரியே அதுவும் ஒரு ஹாரர் ஃபிலிம் தான்.
அரண்மனை.
எஸ்.
அது ஹாரர் கிடையாது, காமெடி.
நக்கலா?
அரண்மனை சிக்கனா? அரண்மனை கிளி சிக்கனா?
ஏங்கம்மா வந்தப்பே மட்டன் ரெசிபின்னு சொன்னேன்.
ஓ சாரி.
இவ்வளோ மக்கா இருப்பேன்றது எனக்கு தெரியவே தெரியாதும்மா.
Sorry chef. இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பர்சனாலிட்டியா இருக்கனால டக்குன்னு அப்படியே அட்ராக்ஷன் சிக்கன்லேருந்து எங்கிட்ட வந்துருச்சு.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஒரு டிஷ் பேர் என்னைக்காவது ஒழுங்கா சொன்னியா?
எஸ். அரண்மனை கிளி மட்டன்.
மட்டனா? அரண்மனை கத்திரிக்காய் மட்டன் குழம்பு.
அரண்மனை கத்திரிக்காய் மட்டன் குழம்பு எல்லாமே அவர் படமே எடுத்துட்டீங்க. அரண்மனை முத்தின கத்திரிக்காயிலேருந்து கத்திரிக்காய் குழம்பு எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல.
நீ கேட்டதுக்கு உனக்கு பனிஷ்மெண்ட்டு சுத்தி வா.
அடுத்த டிஷ்ஷுக்கு பேர்லேயும் ஒரு படம் வந்திருக்கு. ஆனால் அது வந்து ஒரு பெரிய படம்.
அது என்ன படம்? க்ளூ.
அந்த பெரிய படத்தோட முதல் வார்த்தை நம்மளுடைய டிஷ்ல இருக்குது.
நல்லா இருக்கு. இந்த மாதிரி தம்ஷராஜ் விளையாடுறது ஷோல பிடிச்சிருந்தா கீழே
சரி, அதுக்கு முன்னாடி குக்கர் எடு. நீ எப்படியோ விளையாடினே இருப்ப. நான் ஃபஸ்ட்டு மட்டனை போட்டு குக் பண்ணி குக்கரில் அப்படி வச்சிட்ட உடனே
இந்தாங்க. ஓகே. பட் ஃபர்ஸ்ட் பேர் கரெக்ட். அரண்மனை கத்திரிக்காய் குழம்பு.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்?
சரி, மட்டன் போடுங்க. மட்டன் லேட்ஸ் ஆகும்.
லேட்ஸ் ஆகுமா?
இந்தாங்க, இந்த மட்டனா அந்த மட்டனா?
அடுத்த டிஷ் என்னன்னு தெரிஞ்சாதான் இந்த மட்டனை போடுறப்ப.
அதுக்கு ஒரு க்ளூ கொடுங்க. தம்ஷராஜ பாதியிலே விட்டு போயிட்டீங்க.
நான் தான் சொல்லிட்டேன்ல, படம் பேர் இதுலையுமே இருக்கு.
எனக்கு 1000 படம் பேர் தெரியும்.
இவரெலாம் அந்த காலத்துல வேற லெவல். அவர் பேரை இல்லாத படமே இல்லை அந்த காலத்துல.
சிவாஜியா?
அந்த கேரக்டர்ன்றது கிடையாது.
ஆ.
ஒரு கேரக்டர் இருக்கும்ல, மைனர் அந்த மாதிரி இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
ஆமா. மைனர்.
அந்த கேரக்டர் இல்லாத படமே கிடையாது அந்த காலத்துல.
நாட்டாமை?
இல்லை. சரி, குட் ட்ரை தோ.
ஐனர்.
பண்ணையார்,
ஓ, பண்ணையாரும் பத்மினியும்.
அது படத்து பேரு.
ஓகே.
க்ளூவுக்கு அது சொன்னேன்.
க்ளூ.
பண்ணையார்னு பார்த்து அது உங்களுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, உங்களுக்கு நிறைய ஹெரிட்டேஜ் இருக்குது.
ஓகே.
ஸோ நம்ம சுக்கா நிறைய மாதிரி பண்ணியிருப்போம்.
ம்.
பண்ணையார் வீட்டு மட்டன் சுக்கா செஞ்சுருக்கீங்களா?
சரி, கூப்பிட்டதில்ல அவரு.
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
பண்ணையார் வீட்டு மட்டன் சுக்கா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. அண்ட் சுக்கா இப்படியும் பண்ண முடியுமான்னு யோசிக்க வச்ச ரெசிபி. அண்ட் அது கூட வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சுருந்தாங்க. ஸோ அப்போ நான் வந்து ஒரு டவுட் வந்தது, பண்ணையாரில் ஒரு ஏழையாக இருந்திருப்பாங்களோன்னு. அப்படி இல்லை, அவங்க வந்து அந்த டெலிகசி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு சுக்காவுக்கு மட்டனை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு நான் இங்கே போன்லெஸ் மட்டனை எடுத்திருக்கேன். இந்த போன்லெஸ் மட்டனை ஃபஸ்ட்டு குக்கரில் போட்டு நம்ம மினிமம் ஒரு 6 விசில் விடலாம்.
ஏதோ ஊர் பக்கம் பண்ணையார் வீட்டுக்கு போய் அரண்மனை படம் பார்த்துட்டு வந்து இவரா ஒண்ணு கண்டுபிடிச்சு அதை நம்ம மறந்துட்டோம். நம்ம மண்டையில ஏத்துறாரு மக்களே, யாரும் நம்ப வேணாம் ப்ளீஸ்.
தண்ணி எடு. சரி, நம்ம இதில் மஞ்சத்தூள் உப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துருக்கோம்.
ஓகே.
இதில் கொஞ்சமாக ஹோல் கரம் மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, அப்புறம் ஒரு ஹாஃப் பிரிஞ்சி இலை அண்ட் ஒரு பச்சை மிளகாயை கீறி இதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே. ஓகே. டக்குன்னு இப்போ பச்சை மிளகா இல்லை, சிகப்பு மிளகா தான் இருக்கு அப்படின்னா?
செவிட்டு பையன் காது கேக்குதா பாரு.
ஸோ இதை நம்ம ஆட் பண்ணி குக்கரில் மினிமம் 6 விசில்.
ஓகே. இங்கே தான் வருவீங்க எடுத்துட்டு. அப்புறம் நீங்கள் எப்படி சிரிக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன்.
நான் இது கூட டேரக்டர் கிட்ட சார்ட்ட சொன்னேனே, இந்த பொண்ணை கொஞ்சம் அனுப்பி விட்ருங்க, அடுப்புக்கு சன் இதில் வேற இங்கே நிற்க முடியலன்னு சொல்லி சொன்னா வேற நம்ம ஆர்ட் டைரக்டர் வேற திட்டுறா, அப்படி நீங்கள் அங்கே தான் நிற்கணுன்ட்டு. ஸோ இங்கே வர்றதுக்கு வந்தால்
வாங்க.
நீ என்னன்னா ஓரா பேசினுக்கிற, இருக்கிறத ஒத்த அடுப்பு, நான் என்ன பண்ணுறது?
அப்படி கிடையாது. என்னோட உதவி இல்லாம இவர் சமையல் என்னைக்குமே முழுமை அடைஞ்சது கிடையாது.
இந்த இடத்துல நீ நிற்கிற, அந்த குக்கர் அங்கே இருக்கு, இன்னும் உதவி பண்ணிட்ட நீ. இல்லை எனக்கு தெரிஞ்சாகணும்.
இப்ப அதை மெல்லமா வை, விசில் வந்தா அமுக்கு, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
ஓ அது உதவி.
சரி.
Okay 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 okay.
இப்ப பண்ண போறது கத்திரிக்காய் குழம்பு,
அரண்மனை மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு. சாப்பிட்டுட்டு புலம்பு.
சரி, அங்க இருக்க ஆனியன் தக்காளி கூட டக்குன்னு.
இந்தாங்க, உங்களுக்காக தோல்லாம் நீக்கி வச்சிருக்கேன் இன்னைக்கு நான்.
இது நீக்கின அக்காவுக்கு மட்டும் இது தெரிஞ்சதுன்னா அவங்க கண்ணில் தண்ணி வச்சுப்பாங்க.
அவர் என்ன நேற்று நைட்டே கால் பண்ணி காலையில் 8 மணிக்கு வர சொன்னார். 6 மணிக்கே வந்தால் தோல் நீக்கிற வேலை கொடுத்துட்டார்.
நேத்து நைட்டு உனக்கு கால் பண்ணேன் நானு.
எஸ், டெஃபினெட்லி எஸ். இப்போ வந்து குழம்பு வைக்க போகிறோமா ஜெஃப்? ஜெஃப், நாங்களாம் வந்து வீட்டில் மட்டன் குழம்புனா குட்டி ஆனியன் தான் போடுவோம்.
ஐயோ.
இப்போ இந்த குழம்பு வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் சேஞ்ச் ஆக போகுது. ஆல்மோஸ்ட் மீதி எல்லாமே சேமாக தான் இருக்க போகுது.
ஓகே.
ஸோ இப்போ இந்த குழம்புக்கு தேவையான எண்ணெயை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸ்பூன் எடுங்க அங்கேருந்து. இந்த ஸ்பூனை மட்டும் பெருசாக வாங்க சொல்லணும். நான் வந்து நிறைய கரெக்டாக எண்ணெய் ஊற்றுறேன்னு நினச்சிக்காதீங்க. இது ஸ்பூனுக்கும் ஸ்பூனுக்கும் ஸ்பூன், அவ்வளோ சின்ன ஸ்பூனாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
சின்ன ஸ்பூன்.
அதனால தான் இவ்வளோ வாட்டி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. இருங்க, அது வரும்.
சரி.
வெயிட்டிஸ்.
ஃபர்ஸ்ட்டு விசில்லே இந்த டிஷ் எப்படி வரப்போகுதுன்ற ரிசல்ட் எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஹோல் ஸ்பைசஸ் கரம் சேர்த்துக்கலாம்.
இல்லை, வெறும் பட்டையும் கல்பாசியும் ஹோல் கைஸ். ஸோ இப்போ நம்ம கல்பாசி, அதுக்கப்புறம் என்ன சேர்த்தோம்?
பட்டை.
இப்போ பச்சை மிளகா.
ஓகே. நாங்க சினமன் அப்படின்னு சொல்லுவோம் எங்க வீட்ல.
என்ன மண்?
சினமன்.
நீ ஒரு களிமண், நீ சொல்றியா சுத்த மண்ணு?
அத கண்டுபிடிச்சிருந்தா என்ட்ட திரும்ப கேட்டிருக்காரு. அது தெரியாம போயிருச்சு.
நீங்க நினைக்கிற மாதிரி இது எல்லாமே வந்து ஒரு ரிஹர்சல்லாம் பார்க்கல, ஹார்ட் ஃப்ளோல அடிக்கிறது தான். ஆனா ஒண்ணு, இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. இதுக்கு தேவையான ஆனியன் அதில் ஆட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும்.
ஓகே. ம்.
இப்போ கொஞ்சமாக நம்ம அதில் மஞ்சத்தூளை ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான தக்காளியை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ம். நல்லா வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகணும். சும்மா அப்படி அவசரமா பண்ணிறாதீங்க. அப்புறம் இந்த அரண்மனை குழம்பு நல்லா இருக்காது.
உங்களுடைய சின்ன அறிவுக்கு தான் இடிச்சா நல்லா
இல்ல செஃப். ஏன்னா நான் அந்த காலத்துல அரண்மனைலாம் விசிட் பண்ணியிருக்கேன்.
அவனை எப்படியாவது அடிச்சு சாவடிச்சிடறான்.
அந்த காலத்துல.
ஆமா.
இப்ப தெரியுதா உண்மையெல்லாம் இல்லை, இது ஒரு பாட்டி, நீங்க வந்து ஜென்சி கிட்ட நினைச்சிட்டு இருக்கீங்க.
அங்க பொறுமையா தக்காளி வணக்கி வணக்கி வதக்கி நான் பேசல.
வணக்கி இல்ல, வணக்கி வணக்கி, நீ அதை எடுத்து நக்கி.
எனக்கே சிரிப்புல பேச்சு வரல.
சொல்லு சொல்லு சொல்லு.
எங்க நாய் பேர் லக்கி தான். உங்களுக்கு எப்படி தெரியும்?
லக்கியா சொல்லுமா, நீ சொல்லுமா.
நல்லா அவங்க என்ன பண்ணுவாங்க, வெங்காயத்த போட்டு வதக்கிட்டு பேசினே இருப்பாங்க ஆயாங்கலாம் உட்காந்து.
வணக்கி சொல்லு.
அப்புறம் ஒரு கதை முடிஞ்சோனே தக்காளிய போட்டு நல்லா அதனால தான் அந்த கை பக்குவம் அப்படி இருக்கு. தெரியுதா செஃப்?
கைமணத்துல கைப்பக்குவத்துக்கு குறையான்னு
ஏ கிடையவே கிடையாது. ஏன்னு சொல்லுங்க? ஏன்னா நீங்க செய்றீங்க.
நான் இருக்கேன்.
இவன் ஏன் பொம்மூரி நாய் மாதிரி கத்துறான்?
ஸோ இந்த டிஷ்ஷஸோட ஆத்தென்டிக் விஷயம் என்னென்னா, நீங்கள் எப்படி குக் பண்ணுறீங்க, எந்த மாதிரி குக் பண்ணுறீங்க அண்ட் எந்த ப்ராசஸ் பண்ணுறீங்கன்றதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதுக்கு வந்து நம்ம நெக்ஸ்ட்டு தேவை வந்து கத்திரிக்காய், அதையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கத்திரிக்காய் கட்டிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இதில், ஸோ மறந்துடாதீங்க. இது வந்து நம்ம ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு எக்ஸ் தான் போட போகிறோம். நான் அதே மாதிரி 2-3 பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு அப்போ தான் தெரியும் க்ளீனாக. இது நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணுறோம். அங்கேருந்து ஸ்பூனை கொடுமா.
நல்லா வதக்கிட்டாரு. அரண்மனையிலேயே இருக்க மாரி எனக்கு ஒரு ஸ்மெல் வருது. உங்களுக்கு வந்ததுன்னா அந்த அரோமா?
அரண்மனையே போனது இல்லை என்ன?
நான் அரண்மனை போயிருக்கேன்னு தானே சொன்னேன்.
எந்த அரண்மனை போன?
சின்ன வயசுலயே போயிருக்கேன்.
இப்போ நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான தக்காளியை ஆட் பண்ணுறோம்.
ம்.
அங்கே இருக்க மட்டன் எடுங்க.
நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டா? ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு?
நீ வராமலே இருன்ற, நீ ஏன் வந்துக்கிட்டு வேற?
அவங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கும், பொறுமையா செய்வாங்க. எனக்கு எத்தனை கால் ஷீட்ஸ் இல்லாம நான் சுத்திட்டு இருக்கேன்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது.
நீ கிளம்புன்றல, ஸ்காலர்ஷிப் இல்லை அது இல்லைன்ட்டு. ஸோ இப்போ நம்ம இந்த மட்டனை இதில் ஆட் பண்ணுறோம்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு நிறைய நல்லி ஆட் பண்ணணும். அந்த மாதிரி தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம்.
செஃப், சின்ன வயசுல நீங்களாம் எங்க போய் விளையாடுவீங்க சொல்லுங்க?
நான் சின்ன வயசில் கிரவுண்டில்,
சொல்லுங்க, எங்க விளையாடுவீங்க? ஆனா நாங்க எங்க விளையாடுவோம்னு சொல்லுங்க?
ஃபோனில்.
அரண்மனையில.
ஸோ இப்போ வந்து இந்த மட்டனும் நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இது எல்லாமே நல்லா மர்ஜாக இருக்குது.
ம்.
இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே.
முதல்ல இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, இதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான சில்லி பவுடர்,
மிளகாய் தூள்,
மல்லித்தூள்,
மல்லித்தூள்,
கொஞ்சமாக கரம் மசாலா. அண்ட் இதில் வந்து சேஞ்ச் மேக்கரே பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு தூள் தான்.
குழம்புத்தூள்.
Last but not the least கொஞ்சமாக பெப்பர் பவுடர்.
செஃப், நாங்களாம் பெப்பர் போட மாட்டோம் எங்க வீட்ல குழம்புக்கு.
அப்போ நீங்கள் அரண்மனை போனதில்லை.
அரண்மனையில பெப்பர் முழுசா தான் போடுவோம்.
எப்போதுமே இந்த போனு பெப்பர் இதெல்லாம் சேர பார்த்து அது ஒரு மேஜிக்கை உண்டாக்கும். ஓகேவா? அதே மாதிரி 2 வாட்டி இந்த டெம்பரிங் பண்ணுவாங்க. இந்த டெம்பரிங் எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் கிரேவி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மட்டன் குழம்பு மாதிரி அது வந்து திக்காக இருக்காது, அரவா அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ஓகே.
இப்போ போட்டு இந்த போன் எல்லாமே நல்லா அதில் இருக்கக்கூடிய ஃப்ளெஷ்ஷாக இருக்கட்டும், இல்லைனா வந்து அந்த மேரோவாக இருக்கட்டும், எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான திக் கிரேவியாக வரும். ஆனால் அதை சுண்ட சுண்ட வைப்பாங்க நல்லா. ஸோ இதுதான் main difference between normal curry and this அரண்மனை கறி. தண்ணீர் ஆனால் இது வதங்கணுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணுங்கள்,
அப்ராக்சிமேட்டா ஒரு 2 மணி நேரம் ஆகுமா நீங்க சொல்ற மாதிரி பண்ணா?
மட்டனை பொறுத்து.
ஓகே. இது தண்ணி இல்ல, நான் போய் கேன் வாங்கின்னு வந்துடுறேன் கடையில.
ஸோ இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விசிலை நம்ம ஃப்ரீ பண்ணிடலாம்.
ஓகே,
ஃப்ரீ பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகலாம்.
நான் பண்றேன். என்ன மாதிரி வந்து எல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. Because I am very well experienced in this.
அடிங் அவதார் குட்டி, சும்மா இருக்க மாட்டே.
இந்த மட்டன் எடுக்கிறதுக்கு 1008 கதை. ஸோ தண்ணி நம்ம சேர்க்க பார்த்து கம்மியாக தான் சேர்த்துருந்தோம், நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ எக்ஸ்ட்ரா தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே வந்து இந்த அரண்மனை மட்டன் பார்த்து நான் அவங்கக்கிட்ட கேட்க பார்த்து அவங்க சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹெல்த்தியாக டிஷ் இருக்கணும்னு சொல்லிட்டு slow cooking for a longer time. இதே மாதிரி ஒரு மெத்தடில் தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரான்ஸ்லேயா இருக்கட்டும், இல்லைன்னா இத்தாலி இங்கெல்லாம் பார்த்தோன்னா ஒரு போன் எல்லாத்தையுமே போட்டு ஒரு 24 ஹவர்ஸ் அதை வந்து சுண்ட வைப்பாங்க. எக்ஸாம்பிள், ஒரு 10 லிட்டர் தண்ணியை 1 லிட்டர் அளவுக்கு சுண்ட வச்சு அதில் வந்து கொஞ்சமாக ஒயினை சேர்த்து அது வந்து ஜூன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா டெமி கிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவே ரிச் அண்ட் எக்ஸ்பென்சிவ். அது வந்து ஒரு மினிமம் அந்த மாதிரி ஒரு பிளேட் கொடுக்குறாங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 5000 to 10,000 அளவுக்கு அந்த பிளேட் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பென்சிவான dish. It's not a normal குக்கரில் வைக்கக்கூடிய ஒரு மட்டன் கிரேவி கிடையவே கிடையாது. இதனால தான் இந்த அரண்மனை மட்டன்றது ரொம்பவே ஃபேமஸ். ஆல்சோ இது கத்திரிக்காயோட செய்கிற பார்த்து ஒரு ஃபுல் மீலாகவே இது மாறுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்மளுடைய கிரேவி குக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த மட்டனில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இந்த வாட்டரையும் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இதை வந்து இன்னொரு ரேஞ்சுக்கு மாற்றிட்டு நம்ம சுக்கா குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க வாங்க வாங்க.
ஏய் சி வா காமெடி.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன சுக்கா சொல்லு?
பண்ணையார். பண்ணையார் சுக்கா, மட்டன் சுக்கா.
ஸோ இதில் எதுவுமே நீங்கள் வந்து ரெடிமேட் ஸ்டஃப்ஸ் யூஸ் பண்ண முடியாது. As in ginger garlic paste அதெல்லாமும் சரி, இது எல்லாமே நம்ம இடித்து போட்டு இதில் சேர்க்க போகிறோம்.
ஓகே. இந்த மாதிரி பண்றப்ப வந்து அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும், ரியல் ஃபீல்.
எனக்கும் ஃபீல் தான், நீங்கள் இந்த ஷோவில் இருக்கிற வரைக்கும் ஒரே ஃபீல்.
அவருக்கு இப்ப புரியாது. வீட்டுக்கு போய் நம்ம எபிசோட ஒரு தடவை பார்க்குறப்ப புரியும் எவ்வளோ ஹைப் கொடுக்குறேன் இந்த மாதிரி டிஷ்ஷஸ்க்குலாம் அப்படின்னு.
இந்த கன்றாவிலாம் ஏன் சொல்லிட்டு இருக்கிற?
இதோட அந்த ஃப்ரேக்ரன்ஸ் சூப்பரா இருக்கு.
சென்ட்டுக்கல்ல ஏதாவது பார்ட் டைம் வேலை பார்க்குறியாமா?
செஃப், இது என்னது ஆட்டுக்காலா? என்னது இது? இங்க பாருங்க.
நல்லி.
நல்லினா நெஞ்சு எலும்பா?
உன் கூட பெரிய ரோதனையா போச்சுடா.
எவ்வளோ தத்தியெல்லாம் கூட வச்சுன்னுக்கிறேன்ட்டு.
டவுட்டுக்கு. இது இந்த சைட்
ஸோ இப்போ இந்த அரண்மனை மட்டன் சுக்காவுக்கு
அரண்மனையா மாத்திட்டீங்க? பண்ணையார்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஆமா, உன் கூட சேர்ந்து நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். ஸோ பண்ணையாறு மட்டன் உருளை சுக்கா.
ம். ஓகே. இவர் ஏதோ அரண்மனை படத்துல புக்காயி வேணான்ட்டாங்களா என்னன்னு தெரியல. அரண்மனையிலே நிக்கிறாரு ரொம்ப நேரமா.
பண்ணையார் சொன்னேன், அரண்மனையா சொன்னேன்?
அரண்மனை சுக்காக்கு என்ன தேவைன்னு தானே ஆரம்பிச்சீங்க.
ஓ, அதனால ஸ்டக் ஆயிட்டேன் அப்படி.
அரண்மனை இவரை பாதிச்சிருக்கீங்க ஹெவியா.
வச்சுக்கிட்டோம். குண்டு மிளகா ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் பட்டை ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே. பச்சை மிளகாய். ஏன்னா கொஞ்சம் அந்த ஊர்ல பண்ணையார்லாம் நல்லா காரமா சாப்பிட்றவங்க. அதனால
அண்ணா சும்மா ஜாலிக்கு பண்ணனே.
ஸோ இப்போ நம்ம இதில் பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் நசுக்கி வச்ச இஞ்சி, அப்புறம் பூண்டு,
ஓகே.
நிறைய நிறைய சின்ன வெங்காயம்,
More small onion.
கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
ம்.
இப்போ நம்ம இந்த சின்ன வெங்காயம், இடித்து வச்ச பூண்டு, இடித்து வச்ச இஞ்சி, பச்சை மிளகா, குண்டு மிளகா, பட்டை, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்குறோம். ஸ்பைசஸ் கொஞ்சம் தான் நம்ம மஞ்சத்தூள் தான் சேர்த்துருக்கோம். இது வந்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர்ற ஸ்டேஜில் தான் நம்ம நெக்ஸ்ட் இதை ஆரம்பிக்க போகிறோம். ஆனால் வந்து இது சின்ன வெங்காயம் வதங்குற ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் டன் ஆன உடனே நம்ம இங்கே சாப் பண்ணி வச்சுருக்கோம் கொஞ்சம் வெங்காயத்தை, அதை நம்ம அதில் ஆட் பண்ணிக்க போகிறோம்.
ஓகே. செஃப், எங்க பக்கத்து வீட்டு ஆயா கீழ விழுந்துருச்சாம். குழம்பு செஞ்சு முடிக்கக்குள்ள என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடவா?
கிளம்பு கிளம்பு
லேட் ஆகும் போலயே இது.
கிளம்பு, தயவு செஞ்சு கிளம்பு. இப்போ நம்ம இதில் சாப் பண்ணி வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணுறோம்.
Adding big onions into that small onion tawa. Saute, saute, saute. Very well saute.
So இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளியை நம்ம சாப் பண்ணிக்கலாம். தென் தக்காளி சாப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான உருளைக்கிழங்கை நம்ம டைஸ் பண்ணி வச்சுப்போம்.
Okay.
உருளைக்கிழங்கு இடங்கேருந்து
இந்தாங்க. செஃப், ஆனா வந்து பண்ணையாருக்கெல்லாம் தக்காளி அதிகமா எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
அதனால தான் நம்ம வந்து தக்காளி கம்மியாக சேர்க்குறோம்.
தக்காளியே போட மாட்டாங்களாமே!
எந்த பண்ணையார் வீட்டில் போய் சாப்பிட்ட நீ?
நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கா அப்படி அவர் சொன்னாரு.
யாரு?
எல்லாம் பண்ணையார் ஃபேமிலி தான்.
அப்படியா?
ஆமா. நல்லா கோல்டன் ப்ரவுனுக்கு மாறுறப்பயே நம்ம நல்லா ஒரு சாட்டே பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம இதில் தக்காளியை ஆட் பண்ண போகிறோம்.
அதுக்கு எதுக்கு வெங்காயத்த ஃபர்ஸ்ட் அரிஞ்சீங்க?
வெங்காயத்துங்க அந்த உருளைக்கிழங்குலாம் இருந்தேன்.
ச்சீ! பொட்டேட்டோவ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஏன் கட் பண்ணீங்க?
ஏன் எப்படி கட் பண்ணா என்ன உனக்கு?
மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிராது?
இன்னும் மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிடும்.
நீங்க இந்நேரம் தக்காளி போட்டிருந்தா அது நல்லா வதங்கி வந்திருக்கும்ல செஃப்.
அரே பைத்தியக்கார், எப்படியா இருந்தாலும் நம்ம இப்போ போடுறத பார்த்து தானே அவங்க செய்ய போகிறாங்க, கட் பண்ணுறதை பார்த்தா செய்ய போகிறாங்க.
ம். கிடையாது, கிடையாது. கரெக்ட் தான்.
ஸோ இது வந்து நம்ம அந்த தக்காளி ஒன்றோட ஒன்று வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம இதில் உப்பு சேர்க்க போகிறோம்.
ஓகே.
இதில் இப்போ தேவையான மசாலாஸை ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே.
மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக குழம்புத்தூள்.
இவ்ளோ காரம் போடுறோமே செஃப். பண்ணையார் நாள் ஃபுல்லா பாத்ரூம்லயே இருந்தா என்ன பண்றது?
அதுதான் உருளைக்கிழங்கு போடுறோம் பேலன்ஸ் பண்ண.
இந்த மாதிரி யாரால சொல்ல முடியும்? செஃப்பால மட்டும் தான் பேச முடியும். ம்.
இப்போ நாம் வேக வச்சுருந்த மட்டன், போன்லெஸ் மட்டன் இருக்குல்லையா, அதை நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
Okay.
Keep that side.
Don't disturb me please.
வேலையே செய்யாத இது அங்கே போய்.
உங்க குழந்தைங்க கழுத்துல திருவி போட்டுருவேன் சட்டிக்குள்ள.
குழந்தைங்களா? யார் குழந்தைங்க?
தொல்ல பண்ணிட்டு இருந்தீங்கன்னா.
என்னது புரியல.
நீங்க டேக் கேர் பண்ணிக்க குடுத்துருக்கீங்கல்ல, இதுங்க எல்லாத்தையும்.
ஓ, அவ்வளோ தைரியம் வந்துச்சுல உனக்கு.
ச்சே! Comedy fun.
தைரியத்தை படப்படாது, அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்.
இப்போ நம்மளுடைய குழம்பு ஆல்மோஸ்ட் சுண்டி வர ஸ்டேஜில் இதில் நம்ம கத்திரிக்காயை ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே. ஓகே.
மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஓகே.
அடடடடா! கத்திரிக்காய் போட்டோன்னே இப்பயே சாப்பிடணும் போல ஆயிடுச்சு எனக்கு.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு உருளைக்கிழங்கு இதில் நம்ம ஆட் பண்ணுறோம்.
ஓகே. அரண்மனையிலே பண்ணையாரும் ரெடி ஆயிட்டு இருக்கிறாரு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது தண்ணி ஏதாவது ஊற்றணுமா செஃப்?
இல்லை இல்லை, அதிலே நீங்கள் மிக்ஸ் பண்ணி குக் பண்ணிங்கனாலே போதும்.
ஓகே.
இதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு எண்ணெயும் வெண்ணெயும் சேர்க்க போகிறேன்.
செஃப் போட்டோன்னே கத்திரிக்காய் வெந்துருச்சு. எப்படி?
கத்திரிக்காய் வெந்துச்சுக்கான்னு உங்களை நம்ப மாட்டேன், நான் செக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த சுக்காவில் மட்டும் கொஞ்சமாக வெண்ணெயை ஆட் பண்ணிக்கிறோம். வெண்ணெய் நல்லா மெல்ட்டாகி வர்றதுக்குள்ள இது தாளிப்பு வேறு போட போகிறோம். ஸோ அந்த தாளிப்பு என்னென்னன்றதை உங்களுக்கு காட்டுறேன்.
அந்த காலத்தில் வெண்ணெய்லாம் கிடைக்குமா?
போட போகிற தாளிப்புமே வெண்ணெயில் தான் போட போகிறோம். இதில் வெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தாளிப்புக்கு ஆமாம்மா
உண்மையிலேவா? சரி. ம்.
வெண்ணெய் அண்ட் கொஞ்சமாக எண்ணெய்.
ஐ ரைமிங் பார்த்தீங்களா? வெண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய்.
இதுதான் அந்த டிஷ்ஷோட இம்பார்ட்டண்ட்டான டெம்பரிங்.
ஓகே. எத்தனை பச்சை மிளகா தான் அவர் சாப்பிடுவார் பண்ணையாரு?
நீங்கள் இந்த வெண்ணெயெல்லாம் சேர்த்து இந்த மட்டனோட சேர்த்து குக் பண்ண பார்த்து அது காரம் சாரமாகவும் இருக்கணும், அதே டைம் காரம் ஓவராகவும் வரக்கூடாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்க வேண்டியதான். இதுக்கு கொஞ்சமாக தேவையான சோம்புத்தூள் அண்ட் குழம்பு மசாலா, அந்த மட்டன் மசாலாஸ்லாம் விற்கிது இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட ஓகே தான்.
சரி. ஓகே. ஓகே.
இப்போ இதில் கொஞ்சமாக சில்லி, கருவேப்பிலையும் அப்படியே போடக்கூடாது, ஷட் பண்ணி தான் போடணும்.
ஓகே.
இந்த மாதிரி தூள் தூளாக கட் பண்ணி இதை இதோட சேர்த்துக்கிட்டு, ஸோ இப்போ நம்ம இதுக்கு தேவையான சோம்புத்தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா, பெருங்காயம்,
ஓகே. ஓகே.
இதை சேர்த்து சிம் பண்ணிவிட்டு ஒரு mix.
What a wow! Array wow! அப்படி இருக்கு. அரே ராம் கியா பையா ஊத்துங்க அதில், அந்த மாதிரி இருக்கு.
ஆஹாஹாஹாஹா.
ஸோ இப்போ நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த பேனில் இருக்கக்கூடிய மற்ற மசாலாவையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோன்னா we are done. இதை ஃபைனல் மிக்ஸ்.
செஃப் இவர் ஃபுல்லாக இதாயிட்டார். என்னன்னு பாருங்க. தண்ணி ஊற்றுவா.
கரெக்ட்.
சரி.
கத்திரிக்காய் வந்துருச்சான்னு மட்டும் செக் பண்ணிக்கோ.
சூப்பராக வந்திருக்கு.
ஸோ அது நம்ம ஏன் அந்த உருளைக்கிழங்கு மசாலா சேர்க்கலாம், நீங்கள் டெம்பரிங் போட பார்த்து அதில் இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய மசாலா, இந்த டெம்பரிங் எல்லாம் சேர்த்து அந்த உருளைக்கிழங்கு பேலன்ஸ் பண்ணிவிடும். மட்டனில் மட்டும் தான் நம்மளுக்கு இன்டெப்த்தாக இறங்கணும். அதனால தான் நம்ம மட்டனை முன்னாடியே சேர்த்துட்டோம். இது வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான டிஷ்ஷுன்னு சொல்லலாம். நீங்கள் ட்ரை பண்ண பார்த்தே தெரியும். ஏன்னா இதில் வந்து ரொம்ப ரிச்சான பட்டர் ப்ளஸ் அதில் வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட்டுக்கான மசாலா, செகண்ட் டேஸ்ட்டுக்கான மசாலா, இது கொஞ்சம் லாங் ப்ராசஸாகவே இருந்தாலும் சரி, it's a dish நீங்கள் நார்மலாக வந்து பண்ணக்கூடிய மட்டன் சுக்கா விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு டிஷ். அண்ட் டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணணும். அண்ட் இது வந்து ஒரு ட்ரையான டிஷ்ஷாக இருக்கிறத தாண்டி ஈவன் இந்த பட்டர் எல்லாமே சேர்க்க பார்த்து நீங்கள் நினைக்கலாம் மட்டனே கொழுப்பு இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, இதில் வேறு பட்டரை சேர்த்து வெண்ணெயை சேர்த்து எப்படிலாம் பண்ணுறமேன்ட்டு.
எஸ்.
ஆனால் அந்த வெண்ணெயில் போட்டு குக் பண்ண பார்த்து அதோடைய ஒரு டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ண பார்த்து உங்களுக்கு தெரியும். Last but not the least, நம்மளோட டிஷ்ஷு முடிஞ்சிடுச்சு. ஃபைனலாக பெப்பர் பவுடர் போட்டு இறக்க வேண்டியதான். ஸோ இதை நம்ம சிம் பண்ண போகிறோம்.
ஓகே.
பெப்பர் பவுடர் அண்ட் மல்லி.
எனக்கு தூரத்துலேருந்து பார்க்க உருளைக்கிழங்கு மட்டன் டீப் ஃப்ரை மாரி இருக்கு.
குருவே குருவே, நீங்க கோவப்படக்கூடாது, மனசுல எதையும் வச்சுக்காதீங்க.
உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லாதீங்க ப்ளீஸ். அவர் என்னை துரத்தி விட்டுறாரு அடுத்த ஷோல. அவர் பண்ணதுலேயே one of the best dish அப்படின்னா நான் இதை சொல்லுவேன்.
ஏன்னா நீ பண்ண.
இல்ல. ஏன்னா அரண்மனை.
ஓ அப்படி.
என்னைக்கும் அரண்மனை ஃப்ளாப் ஆனது கிடையாது. இது அந்த டைரக்டர் பார்த்தா எனக்கு ஒரு சைடு ரோலாவது கொடுங்க.
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காதா?
சும்மா இருக்க மாட்டா.
ஸோ நம்ம டிஷ் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம நம்மளுடைய அரண்மனையை பார்த்துருவோம்.
Okay. It's time to see Aranmanai.
Nice. இது வந்து எப்படி இருக்கணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படியே ஒரு கார குழம்பு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதை எடுத்து போட்டு அந்த கத்திரிக்காய் எல்லாத்தோடய மசிச்சு சாப்பிட பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து ஒரு லாங் ப்ராசஸிங் டிஷ். நீங்கள் அதே மாதிரி குக் பண்ணி ட்ரை பண்ண பார்த்து உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னைக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி அண்ட் இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.